சென்னை பிஜேபி மைதானத்தில் வைத்து மாபெரும் கோரிக்கை மாநாடு நடத்தினோம் அந்த மாபெரும் கோரிக்கை மாநாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கோரிக்கைகள் முன்மொழிந்து மரியாதைக்குரிய நம்முடைய மாற்று மிக அமைச்சர் முறைகளில் இயக்குநர் அவர்களுக்கு தெளிவாக எடுத்து வைத்தோம் குறிப்பிட்ட எட்டு கோரிக்கைகளை மட்டும் செய்து தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார் அந்த வாக்குறுதி அளித்த எட்டு கோரிக்கைகளில் பிரதானமாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் எங்கள் பணியிடங்களில் தரம் இழைக்கப்பட்ட ஐநூத்தி ரெண்டு புண்பட்ட அளவர்கள் பதவிகள் மீண்டும் தரம் உயர்த்தப்படுவது என்ற கோரிக்கை கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக காத்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இப்பொழுதும் அந்த கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையை உடனடியாக செய்திருப்பதாகவும் அந்த கோரிக்கை அரசிடம் நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்தார் இந்த சூழ்நிலையில் இந்த நான்கு அந்த ஐநூத்தி இரண்டு பணியிடங்களும் வேறு பணியிடங்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றது அதிலும் குறிப்பாக பல

நம்முடைய நிராவறை களப்பணியாளர்களை களப்பணிகளுக்கு சென்று ஆய்வு செய்வதுடன் ஆய்வு செய்த விபத்தி அடிப்படையில் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் மனுக்கள் நிலுவையில் உள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்து இருபது மாதங்களில் நிலாவை களப்பணியாளர்கள் அருமையாக பணியாற்றி ஒரு மாதத்திற்கும் உட்பட்ட நிலுவை இனங்கள் இப்பொழுது வந்துள்ளது இதற்கு வருவாய்த்துறை நண்பர்களும் நிலநலத்துறை நண்பர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டதால் இந்த வெற்றி கிடைத்துள்ளது இந்த வெற்றி என்னுடைய இயக்குநருக்கும் துறைக்கும் சார்ந்ததாகும் அப்படி இருந்தும் கூட பல மாவட்டங்களில் பல வட்டங்களில் பணிபுரியக்கூடிய களப்பணியாளர்களுக்கு செவன்டீன் ஏ செவன்டீன் பி என்று பல்வேறு குற்றச்சாட்டு குறிப்பாளர்களை ஏற்படுத்தி மிகவும் தொந்தரவு செய்ய முடிகிறார் இதனை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் ஏனெனில் நிலுவைகளும் கிடையாது என்பதை தெளிவாக கலாய்வில் ஏற்படுத்தி வரும் நிலையில் பலருக்கு இந்த பிரச்சனைகளால் பதவி உயர்வு வாய்ப்புகள் பறிவோய் உள்ளது மேலும் நாங்கள் செய்யக்கூடிய பணிகளில் பொதுமக்களுக்கு பட்டா வளங்குவது மட்டும் தடையாய பணி கிடையாது அதே நேரத்தில் அரசு நிலங்களையும் புறம்போடு நிலங்களையும் மக்களுக்கு இலவச பட்டம் வழங்கக்கூடிய இனங்களையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆய்வுப்படிக்கு செல்லும் போது மாவட்டத்திற்கு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் என பட்டாக்கள் வழங்குவதற்கு களப்பணியாளர்கள் நிலையில் நாங்களும் வருவாய்த்துறை நண்பர்கள் அதை கொடுக்க வேண்டிய நிலையில் அவர்களும் இருந்து அனைத்து ஏற்போடு கொடுத்து வரும் நிலையிலும் கூட

யாரும் முறையாக இப்போது அட்டனன்ஸ் எங்களுக்கு திட்டம் திட்டத்தட்ட அட்டனன்ஸ் போல டெய்லி புள்ளிகளை நாங்கள் ஆன்லைன்ல கொடுக்குறோம் இதெல்லாம் வச்சு யாருமே மேக்ஸிமம் கொடுக்கறது இல்ல ஆனா இளவலை களப்பணியாளர்களை மட்டும் டைரி என்ற பேரில் மாதத்தில் ஒரு ஐந்து நாட்கள் அலுவலகம் அலுவலகமாக அலைய வந்த அந்த டைரியை நாங்கள் பாஸ் பண்ணக்கூடிய நிலைமையில் உள்ளோம் இந்த பிரதான கோரிக்கைகள் உண்டை எட்டு கோரிக்கைகள் கொடுத்ததை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்ற

அந்த கோரிக்கைகளை வாங்குவதற்கும் செய்து கொடுப்பதற்கும் இந்த அரசும் எங்களுடைய மருத்துவ பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இயக்குநர் அலுவலகம் முன்பாக அனைவரும் ஒன்றிணைந்து மாபெரும் பண ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதால முடிவு செய்துள்ளோம் அந்த தமிழகத்திலும் அவர்கள் நிறைவேறையும் தவையில்லை என்றால் வருகின்ற முடிவு செய்துள்ள இந்த கோரிக்கைகளை எங்களுடைய இயக்குநர் மட்டுமல்ல எங்களுக்கு இயக்குநரோடு சேர்ந்து பயணிக்கூடிய மோரா கம்பெனி என்று சொல்லக்கூடிய சிஎன்ஏடி